கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே லேயாளை குறித்து தியானித்தோம். லேயாள் தன் கணவனாகிய யாக்கோபாலும் மற்றவர்களாலும் அற்பமாய் காணப்பட்ட இவர்களை கர்த்தர் நினைத்தருளினார் என்று சொல்லி நாம் தியானித்தோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு யோபுடைய மூன்று குமாரத்திகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். யோபுவின் சரித்திர புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளைப்போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரரின் நடுவிலே அவர்களுக்குச் சுதந்தரம் கொடுத்தான்.
யோபுவுக்கு ஏழு மகன்களும் மூன்று குமாரத்திகளும் இருந்தார்கள் என்று யோபுவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வச வசனத்துல வாசிக்கிறோம். யோபு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல ஊத் தேசத்துல யோபு வாழ்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, புலம்பலின் புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல பின் நாட்களிலே ஏதோமியர் ஊத் தேசத்தில் வாழ்ந்தார்கள் என்றும் ஊத் தேசம் பின் நாட்களிலே ஏதோம் தேசமாக மாற்றப்படுகிறத பார்க்கிறோம். புலம்பல் நான்கு இருபத்தி ஒன்னு,
ஊத்ஸ் தேசவாசியாகிய ஏதோம் குமாரத்தியே, சந்தோஷித்துக் களிகூரு.
தேசவாசியாகிய ஏதோம் குமாரத்தியே என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஏதோமியர் என்று சொன்னா ஏசாவுடைய சந்ததி தான் ஏதோமியர் என்று அழைக்கப்பட்டாங்க. யோபு வாழ்ந்த இடம் ஊத் தேசம். பின் நாட்களில் ஏதோமியர் வாழ்ந்ததுனால அந்த ஊத் தேசம் ஏதோம் தேசமாக மாற்றப்படுகிறது என்று சொல்லி புலம்பலின் புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோபு ஆபிரகாமுடைய நாட்களில் வாழ்ந்தார் என்பதற்கு பல ஆரா ஆதாரங்களிலே ஒன்று சர்வ வல்லவர், அதாவது எல்ஷடாய் என்று சொல்லப்படுகிறது. யோபு சர்வ வல்லவர் என்று கர்த்தருடைய நாமத்தை முப்பத்தோரு முறை பயன்படுத்தியிருக்கிறார். கோத்திர பிதாக்களாய் காணப்படுகிற ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபும் கூட சர்வ வல்லவர் எல்ஷடாய் என்ற கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆகவே இவரும் ஆபிரகாமுடைய நாட்கள் வாழ்ந்தார் என்பதற்கு இதுவும் ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இரண்டாவது தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலுடைய வரலாற்று மற்றும் நியாயப்பிரமாணம் ஒன்றும் யோபுடைய புத்தகத்துல கொடுக்கப்படலை. தேவ பிள்ளைகளே, ஆதியாகம நாட்கள்ல நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படலை. ஆகவே ஆபிரகாமுடைய நாட்கள இவர் வாழ்ந்தார் என்று சொல்லி இரண்டாவது குறிப்பு நம்ம பார்க்கிறோம். யோபுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் உண்மை என்பதற்கு ஆதாரமாக எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனமும் இருபதாம் வசனமும், யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்துல ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல அப்போஸ்தலருடைய நாட்களிலே யோபுடைய சரித்திரத்தை நவனா தியானித்தார்கள் என்று சொல்லி, யோபுடைய பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, அதன் முடிவு கர்த்தருடைய செயலையும் அதாவது ரெட்டிப்பான நன்மையை பார்க்கிறோமே என்று சொல்லி யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்துல அப்போஸ்தலருடைய நாட்களை யோபுடைய சரித்திரத்தையும் தியானித்திருக்கிறார்கள் என்று சொல்லி இங்கு பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, யோபுடைய வாழ்க்கை உண்மையான சம்பவம் என்பதை இந்த இடத்துல பார்க்கிறோம். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல முதல் குமாரத்தியின் பெயர் எமிமாள். எமிமாள் என்றால் புறா அல்லது பகலை போல வெளிச்சம் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல தங்கள் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவத்தை வைத்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு பெயர்களை வைத்தார்கள் என்று சொல்லி ஆதியாகமம் நாற்பத்தோராம் அதிகாரம் ஐம்பத்தோராம் வசனத்துல யோசேப்பு பெயர் வைக்கிறத பார்க்கிறோம். என் தகப்பன் குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். மனாசே என்றா மறதி என்று பொருள். தேவ பிள்ளைகளே, தன் குடும்பத்தை விட்டு யோசேப்பு வந்த பிற்பாடு தன் குடும்பத்தை கர்த்தர் மறக்க செய்தார் என்று சொல்லி தனக்கு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி ஒரு மகனை கொடுத்தார் என்று சொல்லி மறதி என்று பெயர், மனாசே என்றால் மறதி என்று பெயர் வைக்கிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, அதாவது பழைய ஏற்பாட்டின் நாட்களை தங்கள் வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை தங்கள் பிள்ளைகளுக்கு பெயர்களாக வைத்தாங்க. ஆகவேதான் யோபுவும் கூட எமிமாள் என்ற பெயரை வைத்ததுக்கான காரணம் என்னன்னா, கர்த்தர் யோபின் வாழ்க்கையில இருந்த இருளை நீக்கி வெளிச்சம் கொடுத்தார் என்று சொல்லி மூத்த மகளுக்கு எமிமாள் என்று பெயர் வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இருளை இருளை கர்த்தர் கடக்கும்படி செய்வார். யோபு போல நம்ம என்ன பண்ண வேண்டும் என்றால் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். இதை தான் யோ அதாவது ஐந்தாம் அதிகாரம் யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்துல ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல வாசிக்கிறோம். யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, முடிவுல கர்த்தருடைய செயலையும் குறித்து அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இருளை நாம் கடக்க வேண்டும் என்று சொன்னால், இருளை போல வந்திருக்கிற பிரச்சனைகள் போராட்டங்களை நாம் கடக்க வேண்டும் என்று சொன்னா, யோபுவை போல கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பொறுமையா இருக்கும்போது பகலை போல வெளிச்சத்தை நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்மனா காண செய்வார். தேவ பிள்ளைகளை, நாம் பொறுமையா இருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். இரண்டாவது மகள் பெயர் கெர்சியால். கெர்சியால் என்றால் லவங்கம் என்று பொருள், அல்லது வாசனை கொடுக்கும் நறுமண செடி என்று பொருளாக இருக்கிறது. யோபுக்கு வந்த இழப்பிலும் யோபு பின்வாங்காமல் தேவனுக்கென்று வாசனை கொடுக்கும்படி வாழ்ந்தார். ஆகவே தேவ பிள்ளைகளை ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை யோபுக்கு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, கஷ்டம், உபத்திரவம், பாடுகள் மத்தியிலும் தேவனுக்கு வாசனை கொடுக்கிற சாட்சியா நாம் இருப்போம்னா கர்த்தர் ஒருபோதும் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. பாடு, உபத்திரவம் இவைகளெல்லாம் தேவ பிள்ளைகளை நமக்கு கர்த்தர் அனுமதிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளை கர்த்தர் தரமுள்ள ஒரு கிறிஸ்தவர்களாய் மாற்றும்படியாக தான் இந்த பாடு உபத்திரவங்களை என்ன பண்ணா கர்த்தர் அனுமதிக்கிறார். யோபுடைய வாழ்க்கையில எட்டு மாதம் இந்த பாடு உபத்திரவம் அவருக்குள்ள காணப்பட்டது. காணப்பட்டாலும் கூட பின்வாங்காம தேவனுக்காக வாசனை கொடுக்கிற வாழ்க்கை வாழ்ந்ததுனால ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, கஷ்டமோ உபத்திரமோ பாடுகள் மத்தியில நாம் பின்வாங்காம கர்த்தருக்கு வாசனை கொடுக்கிற ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை நாம் வாழ்வோமானா கர்த்தர் ஒருபோதும் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லுகிறது போல கஷ்டத்தின் மத்தியிலும் கர்த்தருக்கு சாட்சி உள்ள ஊழியம், சாட்சி உள்ள ஜீவியம், சாட்சி உள்ள வாழ்க்கை நம்ம இடத்துல காணப்படுமானா தேவ பிள்ளைகளை, அது கர்த்தருக்கு நம்ம வாசனை தருகிற வாழ்க்கையா இருக்குது. அப்பேற்பட்ட பிள்ளைகளை ஊழியத்தை கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டாருங்க. ஆகவே நாம் சாட்சி உள்ள பிள்ளைகளாய் காணப்படுவோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோபுவின் மூன்றாவது மகள் பெயர் கெனரப். கெனரப் என்றால் கண்மை கொம்பு என்று அர்த்தம். மற்றவர்கள் பார்ப்பதற்கு கண் அழகாக தெரிய வேண்டும் என்பதற்காக அரபு தேசத்தில் இருக்கிற பெண்கள் கண்களை சுற்றிலும் கருப்பு மை நம்மனா போட்டுக்கொள்வாங்க. தேவ பிள்ளைகளை, இந்த மை ஒரு கொம்புல போட்டு அதை வைத்து கொள்ளுகிறதுனால ஆகவேதான் இந்த கெனரப் என்று சொன்னா கண்மை கொம்பு என்று சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த மை எப்படி கண்ணுக்கு தெளிவாய் தெளிவ பயன்படுத்துகிறார்களோ அதே போலவே உபத்திரமும் சரி பாடும் சரி தேவனை பற்றி தெளிவாய் அறிந்து கொள்வதற்காக என்ன பண்ணா பயனுள்ளதாக இருக்கிறது. சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ஆறாம் வசனத்தை வாசிப்போமானால், மன்னிக்க வேண்டும், அறுபத்தி ஏழாம் வசனம், நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தைகளை காத்து நடக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, உபத்திரம் ஒரு மனுஷனுக்கு வருவதற்கு முன்பதாக அவர் வழி தப்பி நடந்தாராம். உபத்திரம் வந்த பிற்பாடு அவைகள் என்னை தேவனுடைய வார்த்தைக்கும் தேவன் அண்டையிலும் கிட்டி சேர்த்தது என்று சொல்லி எஸ்ரா பாடுகிற நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்துல அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, உபத்திரமும் சோதனை அது தேவனை நாம் தெளிவாய் அறிந்து கொள்வதற்கு என்ன பண்ணா பயனுள்ளதாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த அரபு தேசத்துடைய பெண்கள் தங்களுடைய கண்கள் அழகாய் தெளிவாய் தெரிவதற்காக கண்ணை சுற்றிலும் மையிட்டுக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி நாம் தியானித்தோம். தேவ பிள்ளைகளே, யோபு சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். காரணத்தை சொல்லுகிறார், மாறுதல் வரும் என்று அவர் குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நான் காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, யோபுக்கு அந்த உபத்திரம் பாடுகளில தேவனை குறித்து தெளிவாய் அறிந்து கொண்டார். இது என்னுடைய வாழ்க்கையில நிரந்தரம் அல்ல, கர்த்தர் எனக்கென்று ஒரு வெளிச்சம் அல்லது முடிவை வைத்திருக்கிறார் என்று யோபு சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோபுடைய பெண்களுடைய யோபு தன்னுடைய பெண்களுக்கு சொத்துக்களை சரிசமமாய் பிரித்து கொடுத்தார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். உலகத்துல யாருக்கும் இல்லாத சௌந்தரியம் உள்ள பெண்களை கர்த்தர் யாருக்கு கொடுத்தார்னா யோபுக்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூன்று பெண்களை குறித்து நாம் தியானி மூன்று பெண்களை குறித்து பார்த்தோம். எமிமாள் என்றால் பகலை போல வெளிச்சம் என்றும், கெர்சியால் என்றால் வாசனை கொடுக்கும் நறுமண செடி என்றும், கெனரப் என்றால் கண்மை கொம்பு என்று தியானித்தோம். ஜெபிக்கலாம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு இவர்களோடு இருக்க என் தகப்பனே நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.